வணக்கம் நண்பர்களே, நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுமே நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா குறைஞ்சது ஒரு நூறு பேராச்சும் பார்ப்பாங்க, ஒரு இரநூறு பேர் சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, மனசை தளர விடாமல் நிறையா வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டுக்கிட்டுருங்க. நிறையா வீடியோஸும் போடுங்க. அப்படி போடும்போது கண்டிப்பாக சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் அதிகமாக வருவாங்க. வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த நீங்கள் ஆரம்பித்த யூடியூப் சேனலுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். All the best. இந்த வீடியோ அவ்வளோதான். என்னடா சிம்பிளாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அடுத்தது கொஞ்சம் பெரிய வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.